ஏழை மருமக Anamika மேய்ச்சலுக்காக ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தா. சரி போங்க, போய் தேவையான அளவு மேய்ஞ்சிட்டு தேவையான பாலை கொடுங்க போங்க அப்படின்னு சொன்னதும் ஆடுங்க சந்தோஷமா கத்திக்கிட்டே ஆளுக்கு ஒரு பக்கமா போய் பச்சை புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. Anamika இதையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. பால் கொடுக்கற இந்த ஆடுங்க இருக்கறதால தான் இந்த அளவுக்காவது பொழைக்கிறேன். இந்த சின்ன சம்பாத்தியம் கூட இல்லைன்னா ஐயையோ, குழந்தைங்க பட்டினியா தான் கிடக்கணும். கடவுள் இந்த ஆடு ரூபத்துல என்ன காப்பாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமியார் சாரதா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு Anamika கிட்ட வந்தாங்க. ஐயோ அத்தை, எதுக்கு எனக்கு இப்ப சாப்பாடு கொண்டு வந்தீங்க? வீட்லயே சாப்பாடு இல்ல, இருக்கிறது உங்களுக்கும் மாமாக்கும் வேணும்னே தானே வச்சுட்டு வந்தேன். நானும் உங்க மாமாவும் ஒரு வேலையும் செய்யாம வீட்லயே உட்காந்து சாப்பிடுறோம். எங்களுக்கு ஒன்னும் வேண்டாம்மா. இந்த புல்ல மேயறதுக்காக இந்த ஆடுங்கள இவ்ளோ தூரம் ஓட்டிக்கிட்டு வந்திருக்க. உனக்கு தான் இது ரொம்ப அவசியம். இது எல்லாத்துக்கும் சக்தி வேணும்னா நீ சாப்பிடணும். இது கூட எனக்கு தெரியாதா? அதனாலதான் சாப்பாட உனக்கு கொண்டு வந்தேன். சரிங்க அத்தை, இப்போதைக்கு எனக்கு பசியா இல்ல, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நான் இருட்டுறதுக்குள்ள ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். சரிடிம்மா, உன் நாத்தனார் மோனிகாக்கு இப்ப அஞ்சு மாசம் சீமந்தம் செய்யணும். அத பத்தி நீ ஏதாவது யோசிச்சியாம்மா? யோசிச்சுட்டே மட்டும்தான் இருக்கேன். ஆனா கடன் தான் எங்கேயும் கிடைக்கல. நம்ம ஏழ்மைய பார்த்து நமக்கு கடன் கொடுக்க யாரும் முன் வரல. அதுக்காக மோனிகாக்கு சீமந்தம் செய்யாம இருக்க முடியாதே. ஆமா அத்த, பணத்துக்கு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்க வீட்டுக்கு போங்க, மோனிகாவோட சீமந்தத்தை பத்தி நான் யோசிக்கிறேன் அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்புனாங்க. அழகான மரங்கள் இருக்க அமைதியான ஆத்தங்கரை அது. தேவ கன்னிகைகள் சாயந்தர நேரத்துல சந்தோஷமா அந்த இடத்த சுத்தி வந்தாங்க. மாலதி, இந்த இடம் ரொம்ப அமைதியா அழகா இருக்குல்ல? தேவகி, எவ்ளோ அமைதியா இருந்தாலும் நம்மளால இங்க இருக்க முடியாதே. சந்தியா காலத்துல நம்ம கிளம்பதானே வேணும். ஐயோ மாலதி, சந்தியா காலத்துக்கு இன்னும் நிறைய நேரங்கள் இருக்கு. அதுக்குள்ள நம்ம இந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். தேவகி, உங்களுக்கு கோவம் வரலன்னா நான் ஒரு விஷயம் சொல்லவா? அது என்னங்கறது எனக்கே தெரியும் மாலதி. உனக்கு கால் வலி, என் கூட சேர்ந்து இந்த இடத்த சுத்தி பார்க்க வர முடியாது, அதானே? ஆமா தேவகி. சரி சரி மாலதி, நீ இங்கேயே இரு. நான் மட்டும் போயி இந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன். உன்ன மாதிரியே நானும் களைச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போயிடலாம், சரியா? சரி தேவகி, உனக்கு பிடிச்சிருச்சுன்னா யாரு சொன்னாலும் கேட்க மாட்டியே. போ, உனக்கு கால் வலிக்கும் போது நான் இங்க இருக்கேங்கிற விஷயத்த மறந்துடாத அப்படின்னு மாலதி சொன்னதும் தேவகன்னிகை சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த சுத்தி பார்க்க கிளம்பி போச்சு. அந்த தோட்டத்துல இருந்த அழகான பூக்களை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போய்கிட்டு இருக்கும்போது மாலதி மட்டும் ஆத்தங்கரையில நின்னுக்கிட்டு பாத்துட்டு இருந்தா. இவ்ளோ அழகா இருக்கும்போது எனக்கே இந்த இடத்த விட்டு வர மனசில்ல. இப்படி இருக்கும்போது தேவகன்னிகை எப்படி வருவாங்களோ?
என்னவோ தெரியல. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு திமிர் பிடிச்ச தங்க ஆடு வேகமா தேவ கன்னிகை மாலதி கிட்ட வந்து கத்துச்சு. அப்போ மாலதி பயந்து போய் அந்த ஆட பார்த்தாங்க. அந்த தங்க ஆடு முட்டுற மாதிரியே மாலதிய பாத்துச்சு. மாலதி பயந்து போய் அங்கிருந்து ஓடினாங்க. தேவகிய கூப்பிட்டுக்கிட்டே ஓடினாங்க. தேவகி, எங்க இருக்க? தேவகி, இங்க திமிர் புடிச்ச ஒரு தங்க ஆடு இருக்கு, அது என்ன முட்டை பாக்குது, நீ எந்த இடத்துல இருக்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. மாலதி சத்தத்தை கேட்ட தேவகன்னிகை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மாலதி, நீ எங்க இருக்க மாலதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாலதி வேகமா தேவகன்னிகை கிட்ட ஓடி வந்தா. தங்க ஆடு ஓடி வந்து அவங்க கிட்ட நின்னுச்சு. அவங்களையே கோபமா பாத்துச்சு. மாலதி, நான் ஆத்தங்கரைய நோக்கி ஓடி போறேன், நீ பூந்தோட்டத்தை நோக்கி ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எழுந்திருச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. மாலதி பூந்தோட்டத்தை நோக்கி ஓடினா. அந்த ஆடு சத்தம் போட்டுக்கிட்டே வேகமா தேவ கன்னிகை பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தேவ கன்னிகை பறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தங்க ஆடு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. எவ்ளோ திமிரு உனக்கு! நீ ஒரு தங்க ஆடுங்கறதுனால ஒரு தேவ கன்னிகை மேலேயே நீ முட்டுறதுக்கு தயாராகி ஓடி வரியா? எங்களுக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? உனக்கு சாபம் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தங்க ஆடு குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தது. இப்பையிலிருந்து நீ தங்க ஆடா இல்லாம சாதாரண ஆடா மாறி போவ. அப்பதான் உன் வாழ்க்கையோட மதிப்பு என்னன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சபிச்சதும் தங்க ஆடு உடனே சாதாரண ஆடா மாறிப்போச்சு. உடனே கண்ணீரோட பேசுச்சு.
என்ன மன்னிச்சிரு தேவ கன்னியை, உங்களை மோத பார்த்து பெரிய பாவம் பண்ணிட்டேன். ஏன் இந்த சாபத்துல இருந்து வீடு வச்சிருங்களேன்.
அப்படின்னு ஆடு கெஞ்சி கேட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு. தேவ கன்னிகைக்கு பரிதாபமா இருந்தது. அதிர்ஷ்ட ரேகை இருக்கிற குடும்பத்தரசி உனக்குள்ள இந்த சாபத்தை நீக்கி விமுக்தி கொடுப்பாங்க. அப்போ நீ அந்த இல்லத்தரசிக்கு உதவி செய்யணும். அப்பதான் உனக்கு முழுமையான விமுக்தி கிடைக்கும்.
கண்டிப்பா தேவ கன்னிகை.
இப்பையிலிருந்து இந்த நந்தவனத்துல நான் தான் இருப்பேன், நீ இங்க இருந்து போயிடு அப்படின்னு சொன்னதும் தங்க ஆடா இருந்த அந்த ஆடு சோகமா நடந்து ஊருக்குள்ள போச்சு. ஒவ்வொரு வீடா போய் நின்னு நின்னு பாத்துச்சு. ஒவ்வொரு வீட்ல இருக்கிற இல்லத்தரசிகளும் அந்த ஆடுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தாங்க. ஆனா ஆடு மட்டும் எதுவும் சாப்பிடாம சோகமா இப்படி நினைச்சிட்டு இருந்தது.
ஏத்தனை இல்லத்தரசிங்க நான் பசியோட இருக்கேன்னு சாப்பிட ஏதாவது கொடுக்கறாங்க. ஆனா எனக்கு தேவையான அதிர்ஷ்ட ரேகை இருக்கிற இல்லத்தரசிய மட்டும் காணுமே. நிராசையோட இங்கேயே இருந்துட வேண்டியதுதானா? அது எனக்கு வேண்டாம். நான் மறுபடியும் என்னோட நந்தவனத்துக்கு போகணும். இனிமேலும் திமிரா இல்லாம நல்லபடியா இருக்கணும்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப மாசமா அலைஞ்சிட்டு இருந்தது. ஒரு நாள் இருட்டுச்சு. Anamika தன்னோட ஆடுகளை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தா. ஆட்டுக்கொட்டையில ஆடுகள் எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்ல சாரதா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் கட்டில்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அத்த, இவர் இன்னும் வரலையா?
இல்ல மருமகளே, உன்ன மாதிரியே நாங்களும் அவனுக்காக தாம்மா காத்திருக்கோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டு வாசலுக்கு ஆடு வந்தது.
இன்னைக்கு ராத்திரி இவங்க வீட்ல படுத்து நாளைக்கு காலையில வேட்டைய ஆரம்பிக்கலாம். எப்படியாவது நான் என் சாபத்துல இருந்து விமுக்தி அடையணும்.
அப்படின்னு நினைச்சு சத்தம் போடாம தோட்டத்துக்கு போய் அங்கிருந்த ஆட்டு மந்தைங்களோட கலந்தது. ரமேஷ் வீட்டுக்கு திரும்பி வந்தான். எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாரதா, தம்பி ரமேஷா, தங்கச்சி சீமந்தத்தை பத்தி ஏதாவது யோசிச்சியாடா?
பணத்துக்காக நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேம்மா. பணம் கையில கிடைச்சதும் தங்கச்சிக்கு உடனே பண்ணிரலாம்மா. அவ வாழப் போன வீட்ல யாரும் அவள கேவலமா பேச மாட்டாங்க. நானும் அனாமிகாவும் இருக்கோம்லம்மா. நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாம் நாங்க பாத்துக்கறோம்.
ஆமா அத்த, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நானும் அவரும் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கறோம். நீங்களும் மாமாவும் குழந்தைங்கள பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா போதும். உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடிமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்களோட படுத்து தூங்குனாங்க. தோட்டத்துல அனாமிகாவும் ரமேஷும் உட்கார்ந்து மோனிகாவோட சீமந்தத்தை பத்தி அதுக்கான பணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. காலையில விடிஞ்சிச்சு.
இந்த இல்லத்தரசி கிட்ட அதிர்ஷ்ட ரேகை இருந்தா நல்லா இருக்கும். அப்பதான் மறுபடியும் பழைய மாதிரி மாறி இவங்களுக்கு தங்க பாலை கொடுக்க முடியும். அந்த தங்க பாலை வித்து எல்லா செலவையும் இவங்க பாத்துப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது Anamika ஆடுகள் கிட்ட வந்தா. ஒரு புது ஆடு அங்க இருந்துச்சு. அட, யாரது இந்த ஆடு? இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த ஆட்டை பார்த்தா. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. அன்போட Anamika அந்த ஆட்டை தடவி கொடுத்தா. அவ்வளவுதான், அந்த சாதா ஆடு மறுபடியும் தங்க ஆடா மாறி போயிடுச்சு. Anamika அத ஆச்சரியமா பார்த்தா. தங்க ஆடு ரொம்ப சந்தோஷப்பட்டு அனாமிகாவை பார்த்து,
பயப்படாதீங்க, நான் நிஜமாவே தங்க ஆடுதான். உங்களுக்கு இருந்த அதிர்ஷ்ட ரேகையால என்னோட சாபத்துல இருந்து நான் விடுபட்டுட்டேன். அதனாலதான் நான் இப்போ தங்க ஆடா மாறிட்டேன்.
அப்படின்னு தங்க ஆடு சொன்னதோ Anamika சந்தோஷப்பட்டான். ரொம்ப சந்தோஷம், என்னால உன்னோட சாபம் போயிடுச்சுல்ல. இனிமே நீ இதுக்கு முன்னாடி எங்க இருந்தியோ அங்கேயே போ.
இல்ல இல்ல, என் சாபத்துல இருந்து எனக்கு விடுதலை கொடுத்தீங்கல்ல, உங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும். என்ன வேணும்னு கேளுங்க.
நாங்க நல்லா தான் இருக்கோம். எங்களுக்கு எதுவும் தேவையில்ல. எந்த தேவையும் இல்ல.
பொய் சொல்லாதீங்க. நான் ராத்திரி நீங்க பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டேன். அதனால உங்களுக்கு நான் தங்க பாலை கொடுக்கறேன். போய் பெரிய குண்டான கொண்டு வாங்க. உங்களுக்கு தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க வித்துக்கலாம். சந்தோஷமா குழந்தைங்கள படிக்க வைங்க. கூடவே உங்க நாத்தனாருக்கு இஷ்டம் போல சீமந்தத்தையும் உங்களால செய்ய முடியும். சந்தோஷமா.
கண்டிப்பா, இரு இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி Anamika ஒரு சின்ன பானைய கொண்டு வந்து தங்க ஆடு கொடுத்த தங்க பாலை கறந்துக்கிட்டா. அதுக்கப்புறம் அந்த தங்க ஆடு மறைஞ்சு போயிடுச்சு. அப்பையில இருந்து ஏழை பொண்ணு Anamika தன்னோட கஷ்டத்தோட அப்பப்ப தங்க பால கொண்டு போய் வித்து தன்னோட கஷ்டத்தை தீர்த்துக்கிட்டா. ஒரு நல்ல நாள்ல அவளோட நாத்தனார் மோனிகாவோட சீமந்தத்தையும் நல்லபடியா செஞ்சா. சாரதா சந்தோஷப்பட்டு மருமக Anamika வை பாராட்டினாங்க. ஒரு நாள் சமைச்சுக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட பிரசாத் வந்தாரு.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் சாரதா.
சொல்லுங்க.
நம்ம பொழப்பு என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்துல நமக்கு கீர்த்தனா தேவைதானா?
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
கீர்த்தனா நமக்கு பொறக்கலங்கறதுனால அவளுக்கு கல்யாணம் பண்ற கடமையும் நமக்கு இல்லல்ல.
பொண்ணு பந்தங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபம் இல்லங்க. நான் உங்கள மாதிரி இல்ல. கீர்த்தனா நம்ம புள்ள. நம்ம ரத்தத்துல இருந்து அவ பொறக்காம போனாலும் நம்ம வளர்ப்புல வளர்ந்தவ. அவ வளர்ப்பு பொண்ணாவே இருந்தாலும் நம்ம பொண்ணுதான்.
அது இல்ல சாரதா.
இனிமே எதுவும் பேசாதீங்க. இன்னொரு தடவை இந்த விஷயத்த பத்தி பேசுனீங்கன்னா மரியாதை இருக்காது. கீர்த்தனா நம்ம பொண்ணு, அவ்ளோதான். கீர்த்தனாவுக்கு நம்ம தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கண்டிப்போட சொல்லிட்டாங்க. வீட்ல இருந்த கீர்த்தனா அது எல்லாத்தையும் கேட்டுட்டு கண்ணீரோட அமைதியாவே இருந்தா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு மத்தியான நேரத்துல பிரசாத் களைப்பா வீட்டுக்கு வந்தாரு. வாசல்ல இருந்த நாற்காலியில உட்காந்துட்டு,
சாரதா, சாரதா, ரொம்ப தலைவலியா இருக்குமா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா?
அப்படின்னு சொன்ன உடனேயே கீர்த்தனா தண்ணி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தா.
நீ எதுக்குமா கொண்டு வந்த? உங்க அம்மா அண்ணி இல்லையா? வேலையா இருக்காங்கப்பா. வேற ஏதாச்சும் வேணுமா? டீ கேட்டேன்னு உங்க அம்மா கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லு. நீ போய் படிம்மா. சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தனா உள்ள போனா. பிரசாத் தண்ணி குடிச்சாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் கீர்த்தனா சுட சுட டீய கொண்டு வந்து கொடுத்தா.
அப்பா, டீ கொண்டு வந்திருக்க, குடிங்க.
அப்படின்னு சொல்லி பிரசாத்க்கு டீ கொடுத்தா. பிரசாத் டீய வாங்கிக்கிட்டு,
ஐயோ அம்மா, நான் தான் உன்னை போய் படிக்க சொன்னேன்லம்மா. இந்த வேலையெல்லாம் நீ எதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்க? உங்க அம்மா உள்ள எனக்கு ஒரு டீ கூட குடுக்க முடியாத அளவுக்கு என்ன வேலை செய்றா? ஏம்மா சாரதா, சாரதா
அப்படின்னு கொஞ்சம் கோவமா கூப்பிட்டாரு.
அப்பா, நீங்க எவ்ளோ கூப்பிட்டாலும் அம்மாவும் அண்ணியும் வெளிய வர மாட்டாங்க. அப்படி என்ன பண்றாங்க? ரெண்டு பேருக்கு ஏதாவது பெருவியாதி வந்துருச்சா என்ன? இல்லப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணணும்ன்ற எண்ணம் வந்திருக்கு.
அப்படின்னு சொன்னதும் கொஞ்சமா கூலானாரு பிரசாத். பொறுமையா,
என்ன ஆச்சுமா? அப்பா, நீங்களும் அண்ணனும் சேர்ந்து எனக்கு ஒரு சம்பந்தம் பாத்தீங்க. எங்களுக்கு ஒருத்தர ஒருத்தர புடிச்சுது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சு வரதட்சணையோட முடிஞ்சிருச்சு. வேண்டான்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா அந்த பையன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு. உண்மையாவா? அண்ணன்கிட்டயும் என்கிட்டயும் ஏம்மா சொல்லல? ஏதாவது சொன்னனா நீங்களும் அண்ணனும் பொறுமையா உட்கார்ந்து யோசிப்பீங்களா? இல்ல. அவங்க கேக்குற வரதட்சணைய பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல. அம்மாவும் அண்ணியும் அவங்கள கெஞ்சும்போது நீங்க ஒரு பக்கம் நின்னு திட்டிக்கிட்டு இருந்தீங்க.
அவங்க உன்ன விட நீ குடுக்கப் போற வரதட்சணைல தான் ஆர்வமா இருந்தாங்கம்மா. அதான் வரதட்சணை இவ்ளோ வேணும் அவ்ளோ வேணும்னு கண்டிஷன் போட்டாங்க. அப்பா, வரதட்சணை வாங்காம குடுக்காம எங்க கல்யாணம் நடக்கும்னு சொல்லுங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் புடிச்சு போயிடுச்சுன்னா ஒன்னு சேர்க்கணுமே தவிர சண்டை போடக் கூடாதுப்பா. அந்த சண்டைக்கும் இப்போ உங்க அண்ணியும் அம்மாவும் வீட்ல இல்லாததுக்கும் என்ன சம்பந்தம்? இருக்குப்பா. அவருக்கு என்ன ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. கல்யாணம்னு பண்ணா என்ன தான் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு போயிருக்காருப்பா. அவங்க கேக்குற வரதட்சண தர முடியலனாலும் பாதியவாவது குடுங்கன்னு மீதி பாதிக்கு நான் எப்படியாவது எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லிருக்காரு. அந்த பணத்த எப்படியும் நீங்க ஏற்பாடு பண்ண மாட்டீங்கன்னு. பண்ண மாட்டேன்னு உங்க அம்மாவும் அண்ணியும் ரோட்ல பூ விக்கறாங்களா என்ன? இந்த கிண்டல் தான் வேண்டாம்பா. என் கல்யாணம் நடக்கணும்னு போராடுறாங்க. அதாம்மா, அந்த போராட்டம் எங்க பண்றாங்கன்னு சொல்லு. அது என்ன போராட்டங்கறத நானும் போய் பாக்கறேனே.
அப்படின்னு அப்பா கேட்ட உடனேயே மாமியாரும் மருமகளும் ரோடு மேல நின்னுக்கிட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்க விஷயத்த சொன்னா. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம பிரசாத் வீட்ல இருந்து கிளம்பி மாமியாரும் மருமகளும் வித்துக்கிட்டு இருக்க ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு வந்தாரு. அங்க மருமக Anamika தேவைப்படுறவங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. மாமியார் பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்படி சுமாரா மூணு மணி நேரம் ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா வேலையும் ரெண்டு பேரும் தான் செஞ்சாங்க. அன்னைக்கு அவங்களோட டார்கெட் முடிஞ்சுது. சொல்லுங்க, இன்னைக்கு வேலை இல்லையா இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
என்னது இது? எப்ப இருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க? என்கிட்டயோ புள்ளகிட்டயோ ஒரு வார்த்த கூட சொல்லாம மாமியாரும் மருமகளும் சேர்ந்துகிட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ விக்கறீங்களா?
எதுவா இருந்தாலும் சரி, வீட்ல போய் பேசிக்கலாம். முதல்ல இங்க இருந்து கிளம்புறீங்களா? ஆமா மாமா, நாங்க செய்யறது தப்போ ரைட்டோ, எதுவா இருந்தாலும் வீட்ல பேசலாம். தயவு செஞ்சு இந்த இடத்துல எந்த சண்டையும் போடாதீங்க. என் நாத்தனாரோட கல்யாணம் எங்க ரெண்டு பேரோட சம்பாத்தியத்துல தான் இருக்கு அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் அந்த விஷயத்த பத்தி எதுவுமே பேசாம இருந்தாரு.
சரி சாரதா, எனக்கு கூட ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் குடு.
சிங்கிள் வேணுமா டபுள் வேணுமாங்க?
என் வயத்துக்கு சிங்கிள் ஏதாவது போதுமா? டபுளே போடுங்க.
டபுள் பிளேட்னா இருநூறு ரூபாய் மாமா. பணம் இருக்குல்ல?
மாமனார்கிட்டயே பணம் கேக்கறியா மருமகளே? என்னம்மா, என் மகன்கிட்ட சொல்லணுமா?
கொஞ்சம் திரும்பி பாருங்க. இருநூறு ரூபாய் கொடுத்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ உங்க புள்ள ரமேஷ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். போங்க, போய் சொல்லுங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் ஒரு ஓரத்துல நின்னுக்கிட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தத பிரசாத் பார்த்தாரு. அவன்கிட்ட போனாரு.
ஏண்டா ரமேஷா? அப்பா, எதுவா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம்ப்பா. முதல்ல பணத்த கொடுத்துட்டு double plate chicken fried rice சாப்பிடுங்க. என்கிட்ட பணம் இல்லடா. அப்படியா? சரி, முதல்ல போய் ஒரு பிளேட் ஃப்ரைட் ரைஸ வாங்கி சாப்பிடுங்க. அப்புறமா பணம் இல்லன்னு சொல்லுங்க. கோவத்துல திட்டுவாங்க, அடிக்கப் போறதில்லல்ல.
அது இல்லடா, இவங்க பேசுறது எல்லாம் பாத்தா பணத்த எப்படியாவது கறந்துருவாங்க போல இருக்கே. அதெல்லாம் பாத்துக்கலாம்பா, முதல்ல போய் சாப்பிடுங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் வேகமா பிரசாத் மருமக Anamika கிட்ட போய் பணம் இருக்குன்னு சொல்லி டபுள் பிளேட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ வாங்கி சாப்பிட்டாரு. ரமேஷ் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனான். பத்து நிமிஷம் போனதுக்கு அப்புறம், வயிறார சாப்பிட்டீங்க இல்லையா, எடுங்க எடுங்க இருநூறு ரூபாவ.
பைத்தியக்காரி, என்கிட்ட பணம் இருந்திருந்தா முதல்லயே குடுத்திருப்பேன்ல. அப்ப குடுக்கல, இப்ப குடுக்கறதுக்கு பணம் இல்ல. சரி சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இங்க பாருங்க, சாப்பிட்டதுக்கு பணத்தை கொடுத்துட்டு கிளம்புங்க.
என்கிட்ட பணம் இல்லங்கறேனே.
அப்படியா, சரி வேலை சொல்ற செய்யுங்க அப்படின்னு பிரசாத் கிட்ட அங்க வந்து போறவங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ பரிமாறுற வேலைய கொடுத்தாங்க. பிரசாத் வேலை பார்த்தாரு. அப்படியே கொஞ்ச நேரம் போய்கிட்டு இருந்தது. வர்றவங்களுக்கெல்லாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கொடுத்து பிரசாத்துக்கு நின்னு நின்னு கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப களைப்பாயிட்டாரு.
சாரதா, என்னால முடியாதுமா. இன்னும் எத்தன மணி நேரத்துக்கு இப்படியே நிக்கறது?
சரி கிளம்புங்க, எதுவா இருந்தாலும் வீட்ல வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் பிரசாத் அங்கிருந்து கிளம்புனாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு Anamika குழந்தைங்கள படுக்க வச்சா. கீர்த்தனா பணத்தையெல்லாம் எண்ணினா.
அம்மா,
வரதட்சணை பணம் ரெடி ஆயிடுச்சு, இனிமே கல்யாண செலவு மட்டும்தான் இருக்குமா. பரவாயில்லடாமா, இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டா போதும்ல.
சாரதா, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்றியா?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கும் புள்ளைக்கும் கீர்த்தனாவோட கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. அதனால அந்த கடமைய நாங்க கையில எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ செஞ்சு வியாபாரம் பண்றோம். நினைச்சத சாதிச்சோம். இனி கல்யாண செலவுக்கு தான் பணத்தை நாங்க ரெடி பண்ணி ஆகணும். கொஞ்ச நாள்ல அதையுமே நாங்க சம்பாரிச்சிருவோம்.
நான் ஒரு ரெண்டு மணி நேரம் நின்னதுக்கே காலு அப்படி வலிக்குது. அப்படி இருக்கும்போது நீயும் மருமகளும் தினமும் இப்படி நின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே. ஆனா நானும் புள்ளையும் கீர்த்தனாவோட கடமைய ஏன் எடுத்துக்க மாட்றோம்னு தெரியும்ல?
விடுங்க, அத பத்தி இப்ப எதுவுமே பேச தேவையில்ல.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் அப்பாவ பேச விட மாட்றீங்க? நான் உங்களுக்கு பொறக்காத பொண்ணா கூட இருக்கலாம். அதே மாதிரி ரமேஷ் அண்ணா என் கூட பொறந்தவன் இல்ல. இதுதானேப்பா இப்ப நீங்க சொல்ல போறீங்க?
அப்படின்னு கீர்த்தனா சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க.
இந்த உண்மை எனக்கு எப்பவோ தெரியும். நீங்களும் அம்மாவும் ஒரு நாள் பேசும்போது அத நான் கேட்டுட்டேன். அதனால தான் நான் காலேஜுக்கு போறத கூட நிறுத்திட்டேன். வீட்ல ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு போட்டத சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இனிமே இந்த கதைய நீ பேசக்கூடாதுமா. நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நீ என் பொண்ணு. உன்னோட கல்யாணம் நடக்கும். அத நானும் உன்னோட அண்ணியும் நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில வீட்டு வாசல்ல தள்ளு வண்டியில சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு விக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஒன்னு ஒன்னா மாமியாரும் மருமகளும் ஏத்துனாங்க. அத்த, கிளம்பலாமா?
கீர்த்தனா கிட்ட என் ரூம்ல இருக்கிற கல்லாப்பெட்டிய எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவ எடுத்துட்டு வந்ததும் நாம கிளம்பலாம்.
அப்படின்னு சொன்னதும் கீர்த்தனா கல்லாப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளிய வந்தா. மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு விக்க கிளம்புனாங்க. கொஞ்ச நேரம் போனதும் மாமியாரும் மருமகளும் வழக்கம் போல இடத்துல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் விக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் சந்தோஷமா கீர்த்தனாவோட கல்யாணத்தை ரெண்டு பேரும் நடத்துனாங்க. மாமியார் வீட்டுக்கும் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் கூட இந்த மாமியாரும் மருமகளும் அதே ஃப்ரைட் ரைஸ் வியாபாரம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தாங்க.